அதிமுக நீக்கப்பட்ட பிறகு அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு அவங்களோட ஆதரவாளர்களை வச்சு அரசியல் பணிகள் செஞ்சிருந்தார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஆனால் அரசியல் கட்சியாக இல்லாமல் ஒரு குழுவாக இயங்க முடியாது. அப்படி அரசியல் கட்சியாக இல்லாமல் ஒரு குழுவாக இயங்கினா ஒரு அங்கீகாரம் இருக்காது. ஏன்னா அரசியல் கட்சிக்கு தான் வந்து ஒரு அங்கீகாரம் இருக்கும். ஒரு கூட்டணிக்கு கூப்பிடுவாங்க, ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கூப்பிடுவாங்க. ஒரு அரசியல் தலைவராக பார்க்கணுன்னா ஒரு அரசியல் கட்சி இருந்தால் தான் முடியும் அப்படின்ற ஒரு நிலை இருந்ததுனால அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு இருந்ததை அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் அப்படின்னு கடந்த சில தினங்களுக்கு முன் மாற்றினார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து கட்சி ஆரம்பிக்க போகிறாரு, விரைவில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறாரு அப்படின்ற முறையான தகவல்களும் வந்ததுனால எல்லாருமே வந்து அதை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. அந்த நிலையில தான் டெல்லி போயிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து விட்டு வந்தார் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதுக்கப்புறம் வந்து அந்த கட்சி தொடங்குற டாபிக் வந்து சைலண்ட் ஆச்சு. ஸோ அவர் வந்து மறுபடியும் அதிமுகவில் இணையதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கான வேலைகள் நடந்திருக்கு டெல்லியில் அப்படின்ற மாதிரியான தகவல்களும் வந்துச்சு. இந்த நிலையில தான் வந்து அதிமுக பொதுக்குழுவில் இது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படாதனால அவர் மீண்டும் கட்சி தொடங்குற அந்த டாபிக் நேற்றுலேருந்து திரும்ப உயிர் பெற்ற மாதிரி எல்லாராலும் பேசப்படுது. சமூக வலைதளங்களிலும் செய்தி நிறுவனம் கூட ஒரு செய்திலாம் போட்டிருக்காங்க. எல்லாருமே வந்து ஒரு கேள்விக்குறி போட்டு தான் போட்டிருக்காங்க. அதாவது இது அதிகாரப்பூர்வமாக தெரியலனா கூட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதுக்கான வேலையை துவங்குவார் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. இது குறித்து ஒரு முக்கிய முடிவை வந்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வருகிற 15ஆம் தேதி வெளியிட போறார் அப்படின்னு ஒரு தகவலும் நேற்றுலேருந்து சமூக ஊடகங்களில் நிறைய பரவப்பட்டு வருது. புதிய அரசியல் கட்சியை தொடங்குவாரா, இல்லைன்னா வேற ஏதாவது அரசியல் நிலைப்பாடு எடுப்பாரா, அரசியல் பயணத்தில் அவருக்கும் அவரை நம்பி போன தொண்டர்களுக்கும் என்ன நிலைமை, அவர் எடுக்க போகிற அந்த முடிவு என்னவா இருக்கும், என்னவா இருந்தால் அவங்களுக்கும் அவரை சார்ந்திருக்கிறவங்களுக்கும் நல்ல முடிவாக இருக்குமா அப்படின்றத எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையும் இருக்குது. வருகிற 15ஆம் தேதி கூட ஓ பன்னீர்செல்வம் தரப்புலேருந்து எந்த தகவலும் வரல. ஊடக நிறுவனங்கள் தான், செய்தி நிறுவனங்கள், சமூக வலைதளங்கள் தான் வந்து 15ஆம் தேதி முக்கிய முடிவு எடுப்பார் அப்படின்னு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஒரு 15ஆம் தேதி ஓ பன்னீர்செல்வத்தின் முடிவு என்ன, இல்லைனா வருகிற காலத்தில் அவரோட முடிவு என்ன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.